ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே தக் லைஃப் படம் வந்து வேறு லெவலில் ஷூட்டிங் வந்து முடிஞ்சு செதற தேங்காய் உடைச்சாச்சு. இன்னும் பேட்ச் ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. அப்படி இருந்தாலும் சொன்ன டைமில் கமல் சார் மற்றும் மணிரத்னம் இந்த படத்தை வந்து முடிச்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது சினிமாலே. ஏன்னா எல்லாரும் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க, இப்போ எடுக்கலாமா அப்போ எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி. அந்த டைமில் இந்தியன் டூ நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ தூரம் வந்து நேரம் விரயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து ரிலீஸ் கொஸ்டினுக்கு வருவோம். அது பொங்கலுக்கா இல்லை வந்து சம்மருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு. பொங்கல் தான், அதை விட்டால் ஜனவரி இருபத்தி ஆறு சரியா? இந்த ரெண்டு டேட்டை தவிர வேறு எங்கேயும் ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா படத்தை வந்து சுட்டோட சுட்டாக ரிலீஸ் பண்ணிடணும், படத்தை வந்து கையில் வச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்றதுல கமல் சாரும் மணிரத்னம் அவர்களும் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலி ப்ரில்லியண்ட்டான இந்த படத்துக்கு புது லென்ஸ்லாம் யூஸ் பண்ணி எடுத்த இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட்டர் அப்படிங்கிறது வந்து வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா நூற்றம்பது கோடி ரூபா இந்த படத்துக்கான சேட்டலைட் பிஸ்னஸ் அப்படின்றது கூடுதல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அதனால் வெயிட்டிங்லேயே வெறியேறுதே மக்களே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தக் லைஃப் உண்மையிலே வெயிட் பண்ணுறீங்களா, இல்லை வந்து அது வர்றப்ப வரட்டும்பா ரொம்ப ஹைப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மனநிலையில் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து அமலா அவர்கள் லேட்டஸ்ட்டான ஒரு ரேடியோ இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமானா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது யார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. உடனே அவங்க சொல்கிற பதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்தே போயிருவீங்க, நம்ம கமல் சார் தான் சொல்கிறாங்க. இரண்டாவது வந்து டி ராஜேந்தர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் ஒரு பயங்கரமான ஒரு வெறுப்பில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா என்னடா அது ரஜினி பேர் சொல்லலை, வேறு யார் பேரும் சொல்லலை, Kamal sir and T R Rajendar அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் சரிங்களா. அது நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணீங்களோ அப்போ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வெளியே வரும் ஓகேங்களா. ஏன்னா ஹீரோயினை சும்மா ஊறுகா மாதிரி தொட்டு நக்காமல் அவங்களுக்கான ஒரு ரோல் கொடுத்து அவங்களுக்கான ஒரு கேரக்டர் கொடுத்து மெனக்கடல் அப்படிங்கிறது கமல் சார் பண்ணதுனால தான் இவங்க இப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு சரிங்களா. அடுத்து பொதுக்குழு கூட்டம் கமல் சார் வந்து நடந்துச்சுல இருபத்தி ஒன்றாந்தேதி செப்டம்பர் இருபத்தொன்று. அதில் கோவிடு கூட கொடுமையான ஒரு நோய் அப்படிங்கிறது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அதாவது ஒரே நாடு ஒரு தேர்தல் அப்படிங்கிறது கண்டிப்பாக செட் ஆகாத தம்பிகளா அப்படின்ற மாதிரி அது ரியாக்ட் பண்ணியிருந்தது. அது பயங்கர ட்ரெண்டிங்காக வைரலாக கமல்ஹாசன் மற்றும் மக்கள் நீதி மய்யம் வந்து ரெண்டு நாளாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வேட்டையன் மற்றும் ஆடியோ லான்ச்சில் வந்து ஒரு பயங்கர சம்பவம் பண்ணிட்டாங்க கமல் சார் ரசிகர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதாவது கமல் சார் ரசிகர்கள்னால் அந்த மாதிரி போய் படம் பார்த்து ஆடியோ லான்ச் பார்த்தவங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அப்படி கிடையாது. இது என்ன அப்படின்னா ரோஹிணி மற்றும் அபிராமி அவர்கள், ரோஹிணி தெரியும்ல உங்களுக்கு, விருமாண்டியில் நடித்தவங்க, அபிராமி அவர்கள் விருமாண்டியிலையும் நடித்தவங்க, அவங்களும் அவங்களுக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் வந்து வேட்டையன் படத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச உண்மைதான். அப்போ வந்து அவங்க பேசுகையில் நான் கமல் சார் ரசிகை அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டாங்களாம். உடனே உள்ளே இருக்க மென்டல்கள்லாம் வந்து அலறிட்டாங்களாம், ஐயோ என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கேயும் வந்து கொஞ்ச நேரம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சு, கொஞ்சம் ஓவராக சவுண்ட் விட்டுருந்தானுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய உரிமையை பேசுவதற்கு ஏன் ரஜினி ஃபங்க்ஷன் போனால் ரஜினியை பற்றி புகழ்ந்து தான் பேசணுமா? அவங்க மனசில் என்ன இருக்கோ அதை பேசுகிறாங்க, கொஞ்சம் விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அது வந்து தெரியாது. ஏன்னா மென்டலன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதையாக கதை அம்சம் உள்ள படம் இல்லை ஒரு ரோல் கொடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. எவன்லாம் பாப்புலராக இருக்கானோ அவனெல்லாம் பிடிச்சி சும்மா வந்து சூப்பர் ஸ்டாரு டூப் ஸ்டார்னு சொல்லிட்டு சும்மா ரீல் சுற்றிட்டு இருக்க வேண்டியதுதான். அது வந்து இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த வேட்டையன் ஆடியோ லான்ச் நடந்தது வந்து இது கொடுமை, இதெல்லாம் பண்ணிடக்கூடாது. ரஜினி ரசிகர்களுக்கு கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். அடுத்து மெய்யழகன் டீசர் பார்த்துருப்பீங்க. அது லாஸ்ட்டாக அப்படியே போகும்போது அப்படியே ஒரு ஃபீல் இருந்தது. கடைசியில் வந்து கமல்ஹாசன் சாரோடைய பாட்டை போட்டு முடிக்கிறாங்க. அப்படி நெஞ்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஃபீல், முடியெல்லாம் நட்டுக்குச்சு அப்படியே அவரோட வாய்ஸ். இது வந்து இங்கே பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா தேட்டரில் அந்த சீன் வரும் பொழுது இல்லை அவங்க அந்த விஷுவல்ஸ்லாம் காட்டும்போது தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தெறிக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ மெய்யழகன் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. கமல் சாருடைய வாய்ஸ் பார்க்குறதுக்காக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றதை நம்ம வந்து கண்டிப்பாக போய் பார்க்கலாம். பார்த்துட்டு அதற்கான ரிவ்யூ நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா. அடுத்து ஆஸ்கார் யார் வென்றிருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தமிழ் நடிகர்களுக்கு ஒரு போல் நடத்தப்பட்டது பாப்புலர் சேனல்ஸில், ஒரு ரெண்டு மூணு சேனல்ஸில். அதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கமலஹாசன் அவர்களுக்கு தான் எண்பத்தி ஒரு சதவீதம் ஓட்டு வந்து வந்திருக்கு மேக்ஸிமம். அதாவது குறைந்ததே அவருக்கு எழுபது பர்சன்ட் ஓட்டு, மீதி முப்பது பர்சன்ட் வந்து தனுஷ், விக்ரம் இந்த மாதிரி பிரித்து போடுறாங்க. ஸோ எண்பத்தொன்று பர்சன்ட் ஒரு இதில் சில இதில் வாங்கியிருக்காரு, செவன்ட்டி ஒன்று. அப்புறம் வந்து குறைஞ்சதே நான் சொல்கிறேன் செவன்ட்டி ஒன்று, மேலே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன்று, செவன்ட்டி ஃபைவ், செவன்ட்டி சிக்ஸ் இப்படி தான் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஆஸ்கார் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ கல்கியில் கமல் சார் ஆஸ்கார் எடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இந்தியன் டூ தோல்வி ஆயிடுச்சுப்பா. அப்புறம் எப்படி மார்க்கெட்டில் எப்படி இப்படி போனி ஆகும், வியாபாரம் எப்படி நடக்கும், நூற்றம்பது கோடி ரூபா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ரஜினி, கமலஹாசன் அவர்கள், அப்புறம் விஜய், அஜித் அவர்கள், இந்த நாலு பேருக்கும் வந்து பொதுவானது தான். அவங்க படம் எவ்வளோ படம் ஃப்ளாப் ஆனாலும் ஹிட் ஆனாலும் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், அஜித், விஜய் அப்படின்ற அந்த பேர் இருக்குது. அதனால் அவங்களுக்கு டவுன் ஆகாது. அப்படின்னு பார்த்தா அஜித்துக்குலாம் எவ்வளோ படம் ஃப்ளாப்பு, விஜய்க்கு எவ்வளோ படம் ஃப்ளாப் ஆச்சு, ரஜினிக்கு எவ்வளோ படம் ஃப்ளாப் ஆச்சு, அப்படின்னு அவங்க மார்க்கெட் என்ன கவுந்து போச்சா? அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி அருமையாக ஒரு ஆர்டிக்கல் வந்து படிச்சிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து அட்லி பர்த்டே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஏதோ அப்டேட் வரும்னு சொன்னாங்க. என்னாச்சு என்னன்னொன்னே அதுக்கு வந்து டெக்னிக்கல் டீம் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த ஸ்கிரிப்டை இன்னும் கொஞ்சம் வந்து மெருகேற்றுறதற்கு. அது இன்னும் கம்ப்ளீட்டாக முடியல போல் அவங்க கொடுத்த டைம் படி. ஸோ இருபத்தி ஒன்றுங்கிறது டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் கமல் சார் அந்த படத்தில் இருக்காங்க இல்லையா அப்படிங்கிறத அட்லி தான் அந்த கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா பாலிவுட் ஆர்டிகல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இருக்காருன்றாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து இல்லைங்க அது வந்து உருட்டுன்றாங்க. ஸோ இது எதை நம்புறது அப்படிங்கிறது தெரில. அது வந்து அவங்களே வந்து போட்டால் தான் நமக்கு வந்து தெரியும். அடுத்து ரக்ஷிதா மகாலட்சுமின்னு சொல்லிட்டு six Bigg Boss season six contestant வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கூட யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது ஹோஸ்டிங் பொறுத்த வரைக்கும் பிக் பாஸில். ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் என்ன பண்ணுவாருங்கிறது பார்க்குறது ஆர்வமாக இருக்கேன். ஆனால் அவர் வந்து கமல் சார் நான் தூக்கிடுவேன், இது பண்ணிடுவேன், அது பண்ணிடுவேன் சொன்னார்னா கண்டிப்பாக அது பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய ஸ்டைல் வேறு, அவருடைய மேக்கிங் அப்படிங்கிறது வேறு, அவருடைய ஹேண்ட்லிங்கிறது வேறு. அதெல்லாம் வந்து யாராலையும் அவரை அடிச்சிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. அடுத்து கார்த்தி கமல் சாரை பற்றி மெய்யழகன் படம் நடிச்சிருக்காருல, அவர் தான் வித்தியாசமாக நடிக்கிறதுக்கு, புது முயற்சி பண்ணுறதுக்கு, ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்காமல் ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக பண்ணிகிட்டு இருக்கிறது கமல் சாரை பார்த்தா நான் வந்து கற்றுட்டு இருக்கேன், இல்லாட்டி நானும் வந்து நார்மலாக போகிற போக்கில் ஒரு படம் கொடுத்து போயிருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் ஒரு சில பேர் வந்து கமல் சாருடைய பிஸ்னஸோட மைண்டை ரொம்ப அழகாக வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதாவது தக் லைஃபு எவ்வளோ பட்ஜெட்டு, நூற்றி இருபது நூற்றி ஐம்பது கோடி கரெக்டாக, அது சேட்டலைட்டில் எடுத்துட்டாங்க. இப்போ யார் ப்ரொடியூசரு? கமலஹாசன் மற்றும் நம்ம மணிரத்னம் அவர்கள். ஓகேவா? ஸோ போட்ட காசு வந்துருச்சுங்க. அது போக அவங்க பிஸ்னஸில் அவங்க ரிலீஸ் பண்ணி என்ன லாபம் வருதோ அதை அவங்க ரெண்டு பேரும் வந்து பங்கெடுத்துப்பாங்க. ஸோ நல்ல ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது. அதை வந்து சும்மா இருக்காமல் சினிமாவுக்கும் வந்து ஒரு பக்கம் போடுறாரு, பிஸ்னஸும் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்காரு. கேஹெச்சோடைய நியூயார்க்கில் நம்ம கதர் கதர் ஆடைகள். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ஒரு ரெவன்யூ ப்ராஃபிட், அங்கேயும் வந்து நிறைய பேர் கதருக்கு மாறுறாங்க அப்படிங்கிறப்ப அவருடைய பிஸ்னஸ் அங்கேயும் வந்து டேர்ன் ஓவர் ஆயிருக்கு. ஸோ நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக கமல் சார் வந்து பண்ணிட்டு நல்லா வந்து பணத்தை பெருக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி இந்த ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ பொதுக்குழு கூட்டத்தில் சொன்ன மாதிரி தான் சரிங்களா. என்ன அப்படின்னா, நான் எப்பட்றா வந்து சும்மா இருக்க முடியும், சினிமா தான் நடிக்க முடியும், ஏன்னா அங்கே தான் எனக்கு காசு வருது, நாங்கள் உங்களை மாதிரி அரசியலை சம்பாதிக்கிறேன்னா அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு விட்டார். அப்புறம் ஐடி விங்கு மக்கள் நீதி மய்யம் ஒரு ரெண்டு நாள் வேலை பார்த்தாங்க, மூணாவது நாள் இன்றைக்கி ஆளை காணோம். என்னடா ஏதாவது கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கமல் சார் பேசுகிறத போட்டு நீங்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவித்து ஏதாவது ஒரு வீடியோ பண்ணலாம், ட்விட்டரில் வந்து பரப்பலாம். எதுவுமே பண்ணாமல் சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படா மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து டெவலப் ஆகும் அப்படிங்கிற கேள்வி எனக்கும் இருக்குது. சனி ஞாயிறு ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி படுத்த படுக்கை ஆகிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க ஜி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் காளி வெங்கட் அவர்கள் நடிகர், எதுக்கு கமல் பிடிக்கும், ஏதாவது ரீசன் சொல்லுங்க அப்படின்னோடனே பிடிக்கும் அதான் ரீசன் அப்படின்ட்டாரு டவால்னு. ஏய் என்னடா அது அப்படின்ற மாதிரி ரீசனுக்கு என்னடா ரீசனு, கமல் சாரை பிடிக்கின்ற அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து உத்தம வில்லன் படம் கிட்டத்தட்ட ஆறு அவார்டு வாங்கியிருக்குங்க லாஸ் ஏஞ்சல்ஸ் இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில். உங்களுக்கு தெரியுமா அது? எனக்கே இன்றைக்கி தான் தெரியும். எனக்கு அவ்வளோ தூரம் நான் அதை ஃபாலோ பண்ணல. பட் இன்றைக்கி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. சரி, நம்ம இந்தியன் ஃபிலிம் வந்து ரெகக்னேஷன் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் கிடைக்கிது. Best actor, best picture, best screenplay, best music, best song, best sound design, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ ஃப்ளாப் ஆனாலும் இந்த படம் நல்ல ஒரு லேர்னிங் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குது அப்படின்றத வாங்கி சில பேர் அது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து கல்கி படம் ஷூட்டிங் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்க. சரியா? கமல் சாரோடைய வெயிட்டேஜ் இந்த படத்தில் வந்து இந்த பார்க்கில் குறிப்பாக வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்களாம். கேரக்டர் ஸ்கெட்சுக்கே கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிருக்கு. இன்னும் வந்து டைம் கேட்டிருக்காங்களாம். சரியா? இன்னும் வந்து முடியல போல். அதுக்கடுத்து அந்த காம்ப்ளெக்ஸை உருவாக்கி அதில் கமல் சாரை வந்து கொண்டு வந்து அதில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய கெட்டப்பு, நம்ம சொல்லியிருந்தோம்ல கல்கி படத்தில் கமல் சார் இருபத்தி மூணு கெட்டப்புன்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து இதில் வரும் போல தெரியுது. ஸோ வேறு லெவலில் பண்ண போகிறாங்க. நாகர்ஷின் கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளைக்கு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.